விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி அக்டோபர் 2, எபிசோட் நம்பர் 2ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழம் மல்பெரி அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஆக்சுவலாக இந்த மல்பெரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நமக்காக படைக்கப்பட்டது கிடையாதுங்க. ஆனால் மனிதனுக்கு தான் முக்கியமாக படைக்கப்பட்டது. என்னடா குழப்புற அப்படின்னா, நம்ம இந்த பழத்தை சாப்பிட்றோம், ஆனால் இந்த மரம் முழுக்க முழுக்க எதுக்காக உருவாக்கப்பட்டது? அதாவது உருவாக்கப்பட்டதுன்னா கடவுளோட படைப்பில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சார்ந்து இருக்கும். நம்ம எல்லோரும் பட்டு நூல், பட்டு புடவைன்னு சொல்கிறோம். அந்த பட்டு நூல் எதுலேருந்து வருதுன்னா ஒரு கம்பளி பூச்சியோட கூடு கட்டும் பார்த்தீங்களா, அதை தான் எடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த கம்பளி பூச்சி வந்து ஒரு வித உணவு சாப்பிடணும். அது வேறு எதுவுமே சாப்பிடாதுங்க, இந்த மல்பெரியை தான் சாப்பிடும். இந்த இலை தான் அதுக்கு பிரதான உணவு, வேறு எதையுமே அது உட்கொள்ளாது. அப்போ பாருங்களேன் எவ்வளவு முக்கியமானதுன்னு. இந்த இலையை சாப்பிட்டு நமக்கு பட்டு நூல் கொடுக்குது. ஆனால் இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம். முயல் வளர்க்குறவங்க இதுக்கு கொடுப்பாங்க, ஆடு வளர்க்குறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வளர்ப்பாங்க. பொதுவாக வந்து மல்பெரியை வந்து பழத்துக்காக யாருமே வளர்க்க மாட்டாங்க. ஆனால் பழம் நம்ம சாப்பிடக்கூடியதான். பொதுவாக வந்து மல்பெரிஸை பொறுத்தவரை நீல மல்பெரி இருக்கும், அதாவது இஸ்ரேல் மல்பெரி கூட சொல்லுவாங்க. அது போக கருப்பு, பச்சை, வெள்ளை அப்படின்னு சொல்லி நிறைய நிறத்தில் வந்து மாறுபடலாம். ஆனால் எல்லாத்தோட செயல்பாடும் பயனும் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான், ஒரே விஷயந்தான். அதை வச்சு என்ன பண்ணுறது, நேராக பட்டுப்புளிக்கு உணவாக கொடுக்கறது. பொதுவாக வந்து இதில் நிறைய ரகங்கள் இருக்குது. எப்படி சொல்லலாம்னா, இலைகள் வந்து அதிகமாக கொடுக்கறது, பெரிய இலைகளாக இருக்கும். இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு செடியை கொடுப்பாங்க. இதை நீங்கள் குச்சியை வந்து கட் பண்ணி நடவு பண்ணாலே ஈஸியாக வளர்ந்துருங்க. மல்பெரியை பொறுத்தவரை நல்ல சத்து. இப்போ உங்களுக்கு நான் பழுத்ததாக பறித்து காட்டுறேன். இதில் இன்னும் பழுக்கலைங்க, எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் அது பழுத்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்னும் பழுக்கணுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் காயாக தான் பறிக்கிறேன், ஓரளவுக்கு தான் பழம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ன பழம், சும்மா அப்படியே ரெட் கலராக இருக்கும். இதெல்லாம் காய் தாங்க, இன்னும் பழுக்கலைங்க. பழுத்துச்சுன்னா அப்படியே ரெட் கலரில் மாறும். ஆக்சுவலாக இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா வெள்ளை கிடையாது, இது வந்து கருப்பு தான். கருப்பு சிவப்புன்னு வாங்க. நீங்கள் பாருங்களேன், பச்சையாக இருக்கிறப்ப வெள்ளையாக இருக்கா, அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ரோஸ் கலர் ஆகுதா, அப்புறம் கரு சிவப்பாயிருது. இப்போ இதை பார்க்குறதுக்கே ஒரு கம்பளி பூச்சி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்குங்களா? டாயிங் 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 டாயிங். இது பேரே கம்பளி பூச்சி பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தில் அவ்வளவு சத்து நிறைஞ்சிருக்குங்க. ஒரு 2 பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல எனர்ஜி கொடுக்கும். இதை பொறுத்தவரை மெயினாக வந்து வெயில் காலங்களில் அதிகமாக காய்கள் கொடுக்கும், மழை காலத்தில் காய்கள் வந்து கம்மியாக கொடுக்கும். இது எப்படின்னா வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது. அப்படியே ஒரு டைம் சர சர சரன்னு இந்த மாதிரி பாருங்களேன், காய்ச்சி தள்ளிடும், அதுக்கப்புறம் ஒரு காய் இருக்காது. இப்படி தான் வந்து கொடுக்கும். வருஷத்தில் நான் ஒரு 3 டைம் 4 டைம் கூட இதை பார்த்துருக்கேன். வீட்டுக்கு நம்ம வேணும் அப்படின்னா நர்சரியில் வந்து மல்பெரி விற்பாங்க. நார்மல் மல்பெரி ப்ளஸ் வந்து நீல மல்பெரி ரெண்டுமே விற்பாங்க. இப்போ நான் இதோட டேஸ்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஐஸ்கிரீம் போல் கரைஞ்சிருச்சு. ஒரு புளிப்பு, நல்ல இனிப்பு. இதோட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது சதையோட இது இப்படி ஒரு நல்ல ரெட் கலராக வருதா, இப்படி தான் இருக்கும். அதோட காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல புளிப்பு சுவையாக இருக்கும். நல்லா பழுத்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், சாப்பிட்ணும். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடியது வந்து லாங் மல்பெரின்னு சொல்கிற நீல மல்பெரியும் கிடைக்கும், இந்த ரெட் கலர் மல்பெரியும் கிடைக்கும். இதெல்லாம் நிறையா கிராமப்புறங்களில் நீங்கள் வந்து இந்த இது வளர்ப்பாங்க, பட்டுப்பூச்சி வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தோட்டங்களில் போனீங்கன்னா, ஏன்னா பட்டுப்புழு வளர்க்குறவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பட்டுப்புழு பண்ண அமைக்க மாட்டாங்க. மல்பெரி செடியை வளர்த்து அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டுப்புழுவே வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது கரெக்டாக வளர்றது அதெல்லாம் ஒரு மாதம் ப்ராசஸ். அப்போ நீங்கள் வாட்டி செடியை வளர்க்காம பட்டுப்புழு வளர்க்கலான்னா அது சாத்தியமே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், இதை வாங்கி நடவு பண்ணலாம். ஒரு ஏக்கர் கிடச்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இலை ஒரு சீக்கிரம் தழுத்து வந்துடும். அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருவாங்க. அதில் காய்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், அதை பிடுங்கி கட் பண்ணிட்டு வந்து நடவு பண்ணிங்கன்னா அப்படியே இலையெல்லாம் கவாத்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு கடத்தில் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த ஒரு இதில் மட்டுமே 100 பழங்கள் இருக்கும். மரம் ஃபுல்லாகவே பழங்கள் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கங்க. அதே மாதிரி நாற்று என்கிட்ட கேட்காதீங்க, இதோட இதெல்லாம் வந்து என்னால் ட்ரை பண்ண முடியாது. இதில் நிறையா பண்ணலாம். மல்பெரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு அப்படின்றதுனால அதை வச்சு நிறையா ஸ்வீட்டு, ஜூஸு அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணலாங்க. ஸோ இது மாதிரி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை பராமரிக்கிறதும் பெரியது கிடையாதுங்க. இது நார்மலாக எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியதான். நர்சரியில் வாங்கி நீங்கள் நார்மலாக தண்ணி கொடுத்து ஒரு கொய்யா மா வளர்க்குற மாதிரி வளர்த்திங்கனாலே வளர்ந்துடலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பலன் கொடுக்கும். அதோட கிளைமேட்டோ பூமியோட தன்மையை பொறுத்து கொடுக்கும். ஸோ வாங்கி கண்டிப்பாக வளங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.